வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
ரொம்ப சுருக்கமான ஒரு பேச்சாக இருந்தது. எனக்கு வந்து பெரிய வியப்பாக இருக்கு. ஒவ்வொரு மேடை பேச்சுமே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு stalin பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜய் அணிந்த அதே கலர்ல இவர் போஸ்ட் கொடுக்கறது இருக்குல்ல. ட்ரெஸ் விஷயம் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா முதலில் நாம் வந்து விமர்சிக்க வேண்டியதும் கண்டிக்க வேண்டியதும் விஜயை. இதே கலர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஃபாலோ பண்ணியிருக்காரு. நம்பிக்கை கொண்டு அளித்த வாக்குகளின் அடிப்படையில் தான் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஜோசியக்காரன் ஒரு கலரை சொன்னா அதை நான் போட்டேன் அதனால எனக்கு வெற்றி கிடைக்குது அப்படின்னா நீங்க மக்களையே இந்த திமுகவை விமர்சனம் பண்றதுல வந்த துணிச்சல் பாஜகவை விமர்சனம் பண்றதுல ஏன் வரவில்லை? அப்ப பாஜக ரொம்ப நல்லவங்க போல இருக்கு, ஏன்னா அவங்க வந்து மக்களுக்காக உழைக்கிற ஒரு கட்சி. இதை திமுக வந்து காழ்ப்புணர்ச்சியில அவங்கள வந்து பாசிஸ்ட்டு பாசிச ஆட்சி அப்படின்லாம் சொல்றாங்க. அதைத்தான் விஜய் வந்து இப்படி சுட்டி காட்டுறாரு. இல்லை, annamalai யுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆழம் இல்லை, அறிவுபூர்வமாகவும் இல்லை. இன்னொன்று, இங்கு வந்து ஹிந்திக்கு வந்து யாருமே எதிரி கிடையாது. எனக்கு ஹிந்தி தெரியும், ஆனாலும் நான் ஹிந்தியை திணிப்பதை எதிர்க்கிறேன். seeman எதிர்ப்பை வந்து இப்படியெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. விஜய் குறித்து seeman பேசிய பேச்சுக்கு இவரெல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவரை திருப்பி அடிக்கணும். இன்னொன்று, seeman ஐ இவர் திருப்பி அடிக்க வந்து நிறைய காலம் இருக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் bismi சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் இப்போதான் ரீசெண்டாக அந்த கூட்டம் முடிஞ்சது, இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா.
தவெகவின்
எஸ் சார், பார்த்தீங்களா விஜயோட ஸ்பீச்சு?
விஜயுடைய பேச்சு கேட்டேன். ஆனால் ரொம்ப சுருக்கமான ஒரு பேச்சாக இருந்தது. என்னோட ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாங்கும்போதெல்லாம் ஸோ அவருடைய அரசியல் திட்டங்களை எல்லாம் பற்றி பேசுவார். முக்கியமாக விரைவில் அவர் தமிழகம் தழுவிய ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு, அது குறித்தெல்லாம் பேசுவார் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ நடக்கிற அந்த தற்கால அரசியல் சூழல்கள் குறித்தெல்லாம் பேசுவார் அப்படின்னு பார்த்தா பெருசாக வந்து அவர் பேசலை. ரொம்ப ஒரு சுருக்கமான உரையாக அவருடைய பேச்சை முடிச்சிட்டாரு. அதே நேரம் இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் ஒன்றிய பாஜகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாடு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய பேச்சில் புரிஞ்ச புரிந்தது. ஸோ அந்த வகையில் மகிழ்ச்சி தான். அதே நேரம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியின் தலைவரான பிறகும் கூட பாஜகவின் பெயரை சொல்வதில் அவருக்கு ஒரு தயக்கம் இருக்குது. திமுகவை விமர்சனம் பண்ணுறதுல வந்த துணிச்சல் பாஜகவை விமர்சனம் பண்ணுறதுல ஏன் வரவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறதா இருந்தது அவருடைய பேச்சு.
ஆனால் திமுக பேரையுமே அவர் எங்கேயும் மென்ஷன் பண்ணலையே.
இல்லை, மென்ஷன் பண்ணலை, இருந்தாலும் அது ச சம்மந்தம் இல்லாமல் கொண்டு வராருல. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ வந்து மும்மொழி கொள்கையில் வந்து நம்மை நிர்பந்தப்படுத்துவது ஒன்றிய பாஜக அரசு தான். ஸோ அது குறித்து பேசும்போது அதுக்குள்ளார வந்து நீங்கள் திமுகவையும் கொண்டு வரார்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த தைரியம் ஏன் பாஜகவை விமர்சனம் பண்ணுறதுல இல்லை அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப மேலோட்டமாக அந்த பாஜக எதிர்ப்புங்கிறது ரொம்ப மேலோட்டமாக இருக்குது. இன்னும் ஒரு டீப்பாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஆனா இதுலயுமே ஓகே சார், ஆனால் இதுலையுமே அவர் வந்து திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணாரு, கொள்கை எதிரி அவங்க, அரசியல் எதிரி இவங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருக்காங்க, ஆனால் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் வந்து எதிரியா இருக்க மாதிரி ஒரு பாவலா காமிச்சிக்கிறாங்கன்ற மாதிரி பேசியிருந்தாரு சார். இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி ஒரு கருத்து மக்கள்கிட்டே இருக்குது. இது வந்து விஜயினுடைய கற்பனையோ விஜயினுடைய பார்வையோ கிடையாது. மக்கள்கிட்டயே அப்படி ஒரு கருத்து இருக்குது. அதைத்தான் வந்து விஜயினுடைய பேச்சு பிரதிபலிச்சிருக்கிறதா நான் பார்க்குறேன். உங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திமுகவிடம் அவங்க வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அவங்களுடைய பேச்சு, செயல்பாடுகள், அணுகுமுறை எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும். அதே இது அவங்க ஆளுங்கட்சியானதற்கு பிறகு அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட செயல்பாடுகள், முற்றிலும் மாறுபட்ட அணுகுமுறை திமுக கிட்ட எப்பயுமே பார்க்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது அந்த பாஜக எதிர்ப்பில் இருந்த தீவிரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியான பிறகு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு வாய் சவடால் தான் அதுக்குள்ளார இருக்கும். மீண்டும் ஒரு மொழி போரை உருவாக்கிடாதீங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசுவாங்களே தவிர அது வந்து ஒரு உண்மையான எதிர்ப்பாக இருக்காது. ஸோ அதையெல்லாம் வச்சு நீங்கள் அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் ரொம்ப திமுக வந்து பாஜக குறித்து பண்ணுற அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது இது நடிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு ஒரு எண்ணம், சந்தேகம் வரும். ஸோ அது விஜய்க்கு வந்து அதைத்தான் அங்கே குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்லது சமூக ஊடகங்களில் இந்த மாதிரியான ஒரு கருத்து வந்து பரவலாக இருக்குது. முக்கியமாக நாம் தமிழர் கட்சி திமுக மீது வைக்கிற விமர்சனமே திமுக தான் பாஜகவுடைய உண்மையான பி டீம் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. ஒருவேளை அதையெல்லாம் தொகுத்து பார்த்து விஜய் வந்து இப்படி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ அவர் வந்து ஸ்டேஜில் பேசினார் இல்லையா சார், இப்போ அரசியல் கட்சி தலைவராகி அவருடைய மேடை பேச்சின் மீது பல விமர்சனங்கள் மாநாட்டில் வைக்கப்பட்டது. இன்னும் படத்தில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு, மாடுலேஷன் காட்டுறாருன்னு. ஒரு மேடை பேச்சாளராக அவர் வந்து அப்கிரேட் ஆயிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அது எனக்கு வந்து விஜயினுடைய ஒவ்வொரு மேடை பேச்சுமே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து கூடுதல் வியப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே பல இன்டர்வியூகளில் சொல்லியிருக்கேன். விஜயினுடைய முதல் படத்திலிருந்தே நம்ம ரொம்ப அவரை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சங்கோஜி. ஏன்னா நம்ம வந்து நூறு வார்த்தை பேசுனா அவர் ஒரு வார்த்தை தான் பேசுவார். நான்லாம் ஒரு பத்திரிகையாளராக அவரை பேட்டி எடுக்க போகும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூணு பக்கத்து நாலு பக்கத்துக்காவது அவருடைய பேட்டி நம்ம கொடுக்கணும். ஒரு பொம்மை, பேசும் படம், சினிமா எக்ஸ்பிரஸ் போன்ற இதழ்களில் நான் எழுதிக்கிட்டு இருக்கும்போது இப்போ அங்கே வந்து நான் கமிட் பண்ணியிருப்பேன். இது மாதிரி நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்தில் சந்திரசேகர் பையன் நடிக்கிறாரு, அவருடைய இன்டர்வியூ தர்றேன், நீங்கள் வந்து ஒரு நாலு பக்கம் அதுக்காக ஒதுக்கிடுங்க அப்படின்னு நான் அந்த பத்திரிக்கை ஆஃபீஸில் ரிசர்வ் பண்ணிவிட்டு இவரை பேட்டி எடுக்க வந்தோம் அப்படின்னா இவர் ஒன்று ஒன்றுக்குமே ஒரு வார்த்தையிலையும் அரை வார்த்தையிலையும் பதில் சொல்லுவார். எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும். அடடா, இவரை நம்பி நம்ம நாலு பக்கம் அங்கே வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கோமே, அதை எப்படி ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ரிசர்வ்டு டைப்பு விஜய். நம்மகிட்ட மட்டும் இல்லை, கூட நடிக்கிற கோஸ்டார்கிட்டையும் கூட அவர் ரொம்ப பேசவே மாட்டார். நிறைய நடிகைகள் விஜய் கூட அன்றைக்கு ஜோடியாக நடித்த நடிகைகள்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் அவர் பேசவே மாட்டேன்றார் சார், ஒரு ஹலோ சொல்லுவார், இல்லைன்னா குட் மார்னிங் சொல்லுவார், அவ்வளவுதான் அதிகபட்சம். ஷூட்டிங் பேக்கப் ஆகி வீட்டுக்கு போகும்போது வரேன் அப்படின்னு கையாட்டிட்டு போவார், இடையில ஒரு கான்வர்சேஷனும் இருக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சங்கோஜியாக இருந்த விஜய் அப்படி வளர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக மேடையில் பொழக்கிறது எனக்கு வந்து பெரிய வியப்பாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் விஜய்க்கு இந்த அரசியல் வந்து சரி வராது, விஜய் வந்து அரசியலில் தோற்று போயிடுவார். என்ன காரணம்னா இவருடைய சுபாவங்கிறது ரொம்ப மென்மையான, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சங்கோஜி. ஆனால் அரசியல் மேடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நரம்பு புடைக்க இப்போ seeman மாதிரி எட்டு கட்டையில் கத்தணும், அதெல்லாம் இவருக்கு செட் ஆகாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் அந்த அரசியல் மாநாட்டிலேயே என்னுடைய அந்த சந்தேகத்தை உடைத்து வந்து பயங்கரமான கையெல்லாம் வச்சு பெரிய அளவில் ஒரு சினிமா வசனம் மாதிரி பேசினார். பட் அதுவும் கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது. இவர் என்னங்க ஏதோ எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணதை பேசுகிற மாதிரி பேசுகிறாருன்னு சொன்னாங்க. பட் இந்த முறை பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு கூடுதலான ஒரு மெச்சூரிட்டியும் ஒரு சரளமான அந்த பேச்சும் தெரியுது. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சாதுரியமான விஷயத்தை நான் நோட் பண்ணேன், மற்றவங்க எப்படின்னு தெரில. அவர் அப்படி பேசிட்டே வர்றாரு, ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த பாயிண்ட் வந்து அவருக்கு மறந்துருச்சு, அல்லது என்ன பாயிண்ட் எடுக்கணும்னு ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படுது. இப்போ வழக்கமாக நம்மை போன்றவர்கள் அப்படின்னா அப்படி நின்று யோசிச்சுட்டு இருப்போம். அவர் என்னன்னா டக்குன்னு அப்படியே அவங்க தொண்டர்களை பார்த்து அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு, அதுக்கு அவங்க கை தட்டுறாங்க. இந்த கேப்பில் அவர் எங்கே என்ன பாயிண்ட்டை பேசணும்னு நினச்சாரோ அதை டக்குன்னு எடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாரு. ஸோ இந்த சாதுரியம்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
முக்கியமாக அவருடைய பேச்சில் seeman ஐ கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருந்தார் சார். It's wrong bro. நேரடியாக வந்து அந்த விமர்சனத்துக்கோ இல்லை seeman பேசுறதுக்கோ பதில் சொல்லலை. பட் அவர் சொன்ன அந்த பதிலே வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ seeman எதிர்ப்பை மறைமுகமாக அவரே தெரிவிக்கிறாருன்னு பார்க்குறீங்களா
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. சில பேஸ் சிலர் பேசிய சில விஷயங்கள் ட்ரெண்டிங்கில் இருக்கும், அது யார் பேசினாலும் அது மறுபடியும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அவர் பேசியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, seeman எதிர்ப்பை வந்து இப்படியெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் விஜய் குறித்து seeman பேசிய பேச்சுக்கு இவரெல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவரை திருப்பி அடிக்கணும். அப்படி இருக்கும்போது வெறுமனே இந்த புரோங்கிறத வச்சு வந்து அவர் seeman உக்கு பதிலடி அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது. இன்னொன்று, seeman ஐ இவர் திருப்பி அடிக்க வந்து நிறைய காலம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து கண்டிப்பாக இவர் திருப்பி அடிப்பார். அதனால் இன்றைய மேடை பேச்சில் வந்து seeman உக்கு பதிலடி கொடுத்ததா நான் நினைக்கல.
சார்? இப்போ விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய செல்லிங் மார்க்கெட் சார். சோஷியல் மீடியாவில் அவர் நடந்தால் ஒரு பேச்சு, முடி அசைஞ்சா கூட எங்கள் விஷயம் தான். பட் ஆனால் இதெல்லாம் அவர் சினிமா நடிகராக இருந்த வரைக்கும் ஓகே. ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டார் அப்படிங்கிறப்போ இன்னமுமே நிறைய யூடியூப் சேனல்கள், இன்ஸ்டாகிராமில், சோஷியல் மீடியா உள்பட பல இடங்கள்ல விஜய் வந்துட்டார், இந்த உட்காந்துட்டார், எந்திரிச்சிட்டார், இங்கே பேசினதை பாருங்க, இங்கே பண்ணதை பாருங்க அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்கள் இதை வந்து உங்களுடைய ப்ரொமோஷனுக்காக தான் யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு இதை நீங்கள் பண்ணுறது இல்லைல்ல. இவருக்கு இதை பண்ணும்போது மறைமுகமாக நீங்களே அந்த கட்சியை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இல்லையா?
இல்லை, அது உண்மைதானே. ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும்போது அவர்களுக்கு கிடைக்கிற அனுகூலங்களில் இது வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னும் சொல்லப்போனால் இப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஊடக கவனம் கிடைக்கும்னு தெரிஞ்சு தான் நடிகர்கள் அரசியலுக்கு வருகிற முடிவையே எடுக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தாவேக்காவுடைய கொள்கை, இப்போ அவர்களுடைய அரசியல் பார்வை, அனுபவம் இதையெல்லாம் ஒப்பிடும்போது இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியலும் அனுபவமும் அதிகம்தான். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு கிடைக்கிற முக்கியத்துவத்தில் வந்து ஒரு சதவீதம் கூட கிடையாது. அப்போ ஏன் இவருக்கு இவ்வளவு கிடைக்குது அப்படின்னா இவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால தான். இது எது வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜயினுடைய கட்சி போட்டியிட்டு அந்த கட்சி என்ன மாதிரியான வெற்றியை பெறுது அப்படிங்கிறது வரைக்கும் தான். இப்போ உதாரணத்துக்கு தவெக போட்டியிடுது, ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கலை, மக்கள் ஆதரவு இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை உருவானால் இந்த ஊடகங்கள் கேமராவை வேற பக்கம் திருப்பிடுவாங்க. அது வரைக்கும் இந்த முக்கியத்துவங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு நடிகராக விஜய்ங்கிறவர் இன்னைக்கு ஒரு உச்சம் தொட்ட நடிகர் தானே. அதனால பார்த்தீங்கன்னா அந்த இது தவிர்க்கவே முடியாது.
ஓகே சார், அந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் அந்த ஒளிபரப்பப்பட்ட அந்த ஆவணப்படம் பற்றி பேசணும் சார். ஓகே சார், முக்கியமாக அந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் ஒளிபரப்பப்பட்ட அந்த ஆவணப்படம் பற்றி பேசணும்னா சார், ராஜ்மோகன் அவர் வந்து தொகுத்து பேசியிருந்தாரு. அவர் வந்து ஆரம்ப கட்ட படங்கள்லேருந்தே விஜய் வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை தெரிஞ்சோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ வந்து சொல்லிட்டே தான் இருந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக காலடி எடுத்து வச்சுட்டே தான் இருந்திருக்காரு. இன்னைக்கு அதனுடைய உச்சம் தான் இந்த அரசியல் கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்க நீங்க சொன்னீங்க ஆரம்ப கட்டத்துலேருந்தே நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, அவருடைய படங்கள் வாயிலாக அவருடைய அரசியல் நிலைப்பாடை அவர் தெரியப்படுத்திட்டே தான் இருந்தாரா சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒரு படங்களில் பேசுகிற அந்த அரசியல் வசனத்தை வந்து இவருடைய அரசியல் கொள்கையாவெல்லாம் நம்ம அடையாளப்படுத்திக்க முடியாது. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா பாட்சா படத்துக்கு பிறகு எனி டைம் அரசியலுக்கு வந்துருவாருங்கிற மாதிரியான ஒரு மூடை அவர் தொடர்ந்து அப்படியே அவருடைய படங்களில் செட் பண்ணிக்கிட்டே இருந்தார். வசனமாக இருக்கட்டும், பாடல் வரிகளாக இருக்கட்டும், காட்சிகளாக இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரஜினி இந்த படத்தை முடிச்சுட்டு அரசியலுக்கு வந்துடுவார், அடுத்த மாதம் வந்துடுவார், அடுத்த வாரம் வந்துடுவாருங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் அதுக்குள்ளே அப்படியே கிரியேட் ஆகிட்டே இருக்கும். கடைசியாக ரஜினி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அது எல்லாமே அவர் எழுதி கொடுத்த வசனம், அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னார். கிட்டத்தட்ட அப்படித்தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகருக்கு வந்து ஒரு அரசியல் ஆர்வம் வரும்போது அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ரசிகர்களை உசுப்பேத்துவதற்கு, அதாவது ரசிகனை உசுப்பேத்தி தியேட்டருக்கு வர வைப்பதற்கான ஒரு தந்திரமாக, ஒரு உத்தியாக அரசியல் வசனங்களை பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு அரசியலுக்கு வந்த பிறகு அதையெல்லாம் தொகுத்து நாங்கள் அன்னைக்கே சொன்னோம், எங்களுக்கு அன்னைக்கே இப்படி ஆசை இருந்தது அப்படிங்கிறது அது ஒரு வகையான வியாபாரம் தான். அன்றைக்கு இவர்கள் அந்த திட்டத்தில் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா அது ஒரு டவுட்டு தான். அந்த கதைக்கு அந்த நேர சூழ்நிலைக்கு அதையெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க.
ஓகே சார், முக்கியமாக annamalai அவர்கள் வந்து இந்த ஸ்பீச்சுக்கு உடனடியாக பதிலடி கொடுத்து அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. உங்கள் பசங்க மொழி மூணு மொழிகள் படிக்கலாம், அதே மாதிரி உங்கள் ஸ்கூலில் மூணு மொழி கற்பிக்கப்படலாம், ஆனால் இங்கே தமிழ்நாடுன்னு வந்தால் மட்டும் இரண்டு மொழி தான் அப்படின்ற மாதிரி பேசுறீங்களே, ஏன் இப்படி, ஏன் மேடையில் இவ்வளோ போய் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, annamalaiயுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆழம் இல்லை.
அறிவுபூர்வமாகவும் இல்லை. இன்னொன்று, விஜயனுடைய பேச்சை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், நமக்கு தேவைப்பட்டால் எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம், அதை எப்போ கற்றுக்கணுங்கிறத நாம் முடிவு பண்ணுவோம், அது நம்மளுடைய விருப்பம். நீங்கள் வந்து திணிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் இங்கே இருக்கிற திமுக உட்பட அத்தனை கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா ஹிந்தியை திணிப்பதைத்தானே எதிர்க்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மொழி தேவைப்படுது அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம், அது யாருமே கையை பிடிச்சி இழுக்க போகிறதில்ல. நீ தமிழ்நாட்டில் தமிழ் தான் கற்றுக்கணும், வேறு எந்த லாங்குவேஜும் கற்றுக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்ல போகிறதில்ல, யாரும் சொன்னதும் இல்லை. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா நீங்கள் இன்னொரு மொழியை திணிக்கிறீங்க, முக்கியமாக ஹிந்தியை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் திடீர்னு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஹிந்தியை இம்போஸ் பண்ணலை, மூன்று மொழி கற்றுங்கன்னு தான் சொல்கிறோம், நீங்கள் விருப்பப்பட்டால் மலையாளத்தை கற்றுக்கலாம், கன்னடத்தை கற்றுக்கலாம், தெலுங்கை கற்றுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒருத்தனுக்கு மலையாளமும் ஹிந்தியும் தெலுங்கும் கன்னடமும் எதுக்கு? ஒருத்தன் கர்நாடகாவில் வந்து தொழில் பண்ண போகிறான், பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகிறான் அப்படின்னா அவன் வந்து கன்னடத்தை கற்றுக்கிட்டு அங்கே அவன் சர்வைல் பண்ணலாம். திடீர்னு ஹைதராபாத் போகிறாங்கிறவன் அங்கே ஹிந்தியை கற்றுக்குவான். அந்த கால சூழ்நிலை ஒரு தேவை கருதி அவன் தேவைன்னா அதை கற்றுக்க போகிறான். அதை விட்டு நீங்கள் ஏன் திணிக்கிறீங்க? இப்போ ஒரு க ஒரு வகுப்பறை இருக்குது, அங்கே ஒரு நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நாற்பது பேருக்கு தெலுங்கு கற்றுக் கொடுக்குறீங்க அல்லது கன்னடம் கற்றுக் கொடுக்குறதா வச்சுக்கோமே, அந்த நாற்பது பேரில் ரெண்டு பேர் தான் அந்த இன்னொரு மாநிலத்தில் போய் வாழ போகிறான். அவனுக்கு வேணால் அது பயனுள்ளதாக இருக்கும், மற்ற முப்பத்தெட்டு பேருக்கு அது தேவையற்ற விஷயம் தானே. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே வந்து ஹிந்திக்கு வந்து யாருமே எதிரி கிடையாது. எனக்கு ஹிந்தி தெரியும். நான் எப்போ ஹிந்தி கற்றுக்கிட்டேன்னா, நான் துபாயில் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன். ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியாமல் சர்வைவல் பண்ணுறேன். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியாமல் துபாயில் வந்து நம்மளால் சர்வைவல் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நான் ஹிந்தி கற்றுக்கிறேன் ஆறு மாதத்துக்கு பிறகு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வட இந்தியாவுக்கு போனால் என்னால் வந்து எனக்கு தெரிந்த ஹிந்தியை வைத்து என்னால் சர்வைவல் பண்ண முடியும். புரியுதா இல்லையா? ஆனாலும் நான் ஹிந்தியை திணிப்பதை எதிர்க்கிறேன். அதுதான் விஷயம். விஜயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர் கட்டாக சொன்னார். ஆனால் annamalai இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுடைய இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பை வந்து திசை திருப்ப பார்க்குறாரு. அவருடைய ஒவ்வொரு பேச்சுமே பார்த்தீங்கன்னா உண்மையை அப்படி மறைச்சிட்டு வேற ஒன்றை கட்டமைக்க வந்து அவர் முயற்சி பண்ணுவார். இதுலேயும் அப்படித்தான் அவருடைய பேச்சு வந்து வெளிப்படுது.
முதல்வர் stalin அவர்களுடைய அந்த ரீசெண்ட் வீடியோ வந்து பயங்கர வைரலாக போச்சு சார். நிறைய பேர் என்னது இது புதுசாக விஜய் பார்த்துட்டு நீங்களும் அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்களுமே அதை ஸ்டேஜில் பேசியிருந்தாரு. ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயம் வர மாதிரி பண்ணலாம், ட்ரெஸ் கோடு முதல் கொண்டு அதே மாதிரி பண்ணிட்டீங்க, இப்போ வந்து விஜய்க்கு நீங்களே மிகப்பெரிய ரசிகர் அப்படின்றத காமிச்சிட்டீங்க அப்படின்னு. உண்மையாவே இவருடைய அரசியல் என்ட்ரி அதோட பாதிப்பு தான் முதல்வருடைய வீடியோன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இந்த ட்ரெஸ் விஷயம் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா முதலில் நாம் வந்து விமர்சிக்க வேண்டியதும் கண்டிக்க வேண்டியதும் விஜயை தான். நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட உடையை அணிகிற சுதந்திரம் உரிமை வந்து உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் அரசியல் நிகழ்வுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட கலரில் ஒரு பேண்ட்டு போட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம கேள்வி, யாராவது ஜோசியக்காரன் சொல்லி அப்படி போடுறீங்களா, அல்லது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அந்த வியூக வகுப்பாளர்கள் சொல்லி இந்த ட்ரெஸ்ஸை போடுறீங்களாங்கிறத விஜய் வந்து உண்மையில் வந்து மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும். என்னென்னா, இப்போ நீங்கள் விஜய்க்கு வாக்களிக்கிறீங்க அல்லது மக்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா விஜய் மீதுள்ள நன்மதிப்பில் அவர் மீதுள்ள நம்பிக்கையில் தானே வாக்களிப்பாங்க. விஜய் வந்து இந்த கலரில் ஒரு பேண்ட்டு போட்டுட்டு வந்தார், அதுக்காக நம்ம இவருக்கு ஓட்டு போடணும்னு யாரும் போடுவாங்களா? அப்படி இல்லாதப்ப எதுக்கு இந்த அந்த பர்டிகுலர் கலரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? அப்போ ஒரு ஜோசியக்காரன் சொல்லி போடுறான் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை இல்லையா? உங்களுக்கு வந்து வெற்றி கிடைத்து நாளைக்கு நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக அந்த நாற்காலியில் போய் உட்காடுறீங்க அப்படின்னா அது மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை கொண்டு அளித்த வாக்குகளின் அடிப்படையில் தானே அந்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். ஜோசியக்காரன் ஒரு கலரை சொன்னால் அதை நான் போட்டேன், பேண்டா மாற்றி போட்டேன், அதனால எனக்கு வெற்றி கிடைக்குது அப்படின்னா நீங்கள் மக்களையே இந்த முட்டாளாக்குற ஒரு விஷயம் இல்லையா? அதனால இந்த கலர் விஷயத்தில் விஜயே வந்து ஒரு தன்னிலை விளக்கம் அளிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்து நேற்று வரைக்கும் வெவ்வேறு கலர்களில் உடை அணிந்த stalin பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜய் அணிந்த அதே கலரில் இவர் போஸ்ட் கொடுக்கறது இருக்குல்ல. இப்போ விஜய் குறித்து நாம் கேட்ட அத்தனை கேள்விகளும் இவருக்கும் பொருந்தும். என்ன, இத்தனை வருடமா சரி அரசியலில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் முதலமைச்சராகவும் உட்காந்துருக்கீங்க, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் மீண்டும் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த ஐந்து வருடத்தில் நீங்கள் நல்லாட்சி செய்தாலே மக்கள் உங்களை மீண்டும் அந்த நாற்காலியில் உட்கார வச்சிருவாங்க. இந்த கலர் பேண்ட் போட்டதுனால யாரும் உங்களுக்கு ஓட்டு போட போறதில்லை. ஆக ஒரு பக்கம் நீங்கள் வந்து மூட நம்பிக்கைக்கு எதிராக பகுத்தறிவாதியாக காட்டிக்கொண்டாலும் இன்னொரு பக்கம் நீங்களும் ஒரு மூட நம்பிக்கையை பகுத்தறிவுக்கு புறம்பான ஒரு செயலை செய்வதாகத்தானே அர்த்தம். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ ஆதவ அர்ஜுனாவே அந்த தவெக மாநாட்டில் வந்து இப்படியான கேள்விகளை முன்வைக்காமல் விஜயை பார்த்துட்டு இவரும் வந்து காப்பி அடிக்கிறாரு, இவரும் விஜயினுடைய ரசிகர் அப்படின்னு ஒரு மேலோட்டமாக பேசிட்டு போனதில் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா நீங்கள் ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்படித்தானே நீங்கள் வந்து அந்த கருத்தை அந்த எடுத்து வச்சிருக்கணும். அதை வந்து அவர் செய்யலை.
ஓகே சார், இப்போ நீங்கள் விஜய் அவர்கள் வந்து ஏதோ ஜோசியத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி இப்படி ஒரு ட்ரெஸ் கோட் ஃபாலோ பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க. ஒரு பொலிட்டிக்கல் டீசென்சிக்காக ஒரு பொலிட்டிக்கல் யூனிஃபார்மாக கூட அதை அவர் நினச்சிக்கலாம் இல்லையா?
அப்போ ஏன் அவர் மட்டும் அப்படி ஒரு கலரில் போடணும்? ஏன் புஸ்ஸி ஆனந்த் போடலை? ஏன் ஆதவ அர்ஜுனா போடல? என்ன ஏன் அவருடைய மாவட்ட செயலாளர்கள் போடல?
ஒரு தலைவராக
இவர் வந்து அப்படி போடுறாரு அப்படின்னா ஏன் மற்றவர்கள் போடலை? இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு கேள்வி, இதே கலர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கலரை தான் இவர் ஃபாலோ பண்ணுறாரு. அதுதான் நம்ம கேட்குற கேள்வி. அப்போ இதுக்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல, அது வந்து இந்த ஜோசியமா என்ன அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்டா, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பகுத்தறிவுக்கு விரோதமான ஒரு விஷயம்தான். அப்போ நீங்கள் வந்து ஒரு மாற்று அரசியலுங்கிறீங்க, ஏதோ தமிழ்நாட்டையே அப்படின்னு நாங்கள் புரட்டி போட போகிறோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மூட நம்பிக்கையை நீங்கள் கூடவே கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் வெற்றி பெற்று ஒருவேளை தமிழ்நாட்டின் முதலமைச்சரானா என்ன ஆகும்? அப்போ இதே மூட நம்பிக்கை தொடர்பாக பல்வேறு விஷயங்களை நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அதுக்காக தான் இதை நம்ம சுட்டி காட்டுறோம்.
ஓகே சார், இந்த பாசிசம் பாயாசம்னு அவர் ஆல்ரெடி பேசினதே வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளானுச்சு. அது அரசியல் நாகரிகம் கிடையாது அப்படின்னு பல பேர் பல இடங்கள்ல சொல்லிட்டாங்க. பட் இந்த மேடையிலையுமே தவிர்க்காம அதை கரெக்டாக சொல்லிட்டு போயிருந்தாரு. இப்போவுமே கூட அவர் பேசினதை தொடர்ந்து நிறைய வந்து அரசியல் தலைவர்கள் இது என்ன அரசியல் நாகரிகம்னு திரும்ப திரும்ப அதே வார்த்தையை பயன்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது அவங்கள கடுப்பாக்குது அப்படின்ற ஒரே இன்டென்ஷன்ல ட்ரிகர் பண்ணணும்னு தான் அவர் அதை யூஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் வந்து விளையாட்டுத்தனமாக அந்த அதை வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆனால் விஜய் வந்து இனிவரும் காலங்களிலாவது இந்த பாசிசம் பாயாசம் இந்த ஒப்பீடை வந்து அவர் தவிர்க்கணும். என்ன காரணம் அப்படின்னா, பாஜக வந்து இங்கே பாசிச ஆட்சி தான் நடத்துது. பாஜகங்கிறது பாசிஸ்ட் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு பல்வேறு மக்கள் விரோத திட்டங்களையும் சட்டங்களையும் போட்டுக்கிட்டு இருக்கிற பாஜக அரசை பாசிச அரசுன்னு தான் சொல்லுவோம். அதுதான் உண்மை. அதைத்தான் திமுகவும் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பாஜகவை பாசிஸ்ட் என்றும் அவர்கள் நடத்துவது பாசிச ஆட்சி என்றும் சொல்கிற திமுகவை நக்கல் அடிக்கிற மாதிரி அப்போ நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு கேட்கும் போது என்ன தோணுது அப்படின்னா, அதை கேட்கிற மக்களுக்கு அப்போ பாஜக ரொம்ப நல்லவங்க போல இருக்கு, ஏன்னா அவங்க வந்து மக்களுக்காக உழைக்கிற ஒரு கட்சி. இதை திமுக வந்து காழ்ப்புணர்ச்சியில அவங்கள வந்து பாசிஸ்ட்டு பாசிச ஆட்சி அப்படின்லாம் சொல்றாங்க, அதைத்தான் விஜய் வந்து இப்படி சுட்டி காட்டுறார் அப்படின்னு நினைச்சிருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டுக்கு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு போடும்போது இந்த கோடு வந்து சின்ன கோடாயிடும். ஸோ அந்த மாதிரி பாசிச ஆட்சி நடத்துகிற பாஜகவை குறித்து பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுகவை நீங்களும் ஒரு பாசிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக அப்போ அரசியல்னாலே பாசிசம் தான் போல இருக்கு, அப்போ பாஜக மேலே ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு மக்கள் நினைத்து விடுவது ஆபத்து இருக்கு. அதை வந்து விஜய் வந்து தொடர்ந்து செய்யக்கூடாது.
ஓகே சார், அவர் வந்து வெளியிலேயே வரமாட்டாரு, எந்த அரசியல் நிகழ்வுகளையும் கலந்துக்கிறது இல்லை, இறங்கி வந்து பேசுறது இல்லை. அந்த மீனவர்களுக்கு கொடுத்த நிவாரணத் தொகையை கூட பனையூருக்கு கூப்பிட்டு வர வச்சு கொடுத்தாரு இப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் அவர் வாயாலே பதில் சொல்வார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அவர் அதை தவிர்த்துட்டாரா அப்படின்றது தெரியல. ஆனால் அந்த ஆவணப்படத்துல கவனிச்சிங்க அப்படின்னா அது ஸ்கிரிப்ட் யார் எழுதுனாங்களோ ஆனால் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஒரு வார்த்தை, நம்ம அங்கே போனால் தேவையில்லாமல் கூட்டம் கூடும் அப்படின்னு நான் மனசுல புரிஞ்சுக்கிட்டு விமர்சனம் வச்சாலும் பரவாயில்ல நேரில் கூப்பிட்டு நிவாரணத் தொகை கொடுத்தாரு. அதே மாதிரி நம்ம இறங்குனா கூட்டம் கூடும்னு தெரிஞ்சே அவர் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு போயிட்டு பேச போனாரு அப்படின்னு சொல்லி ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று முரணா இருக்கு.
பெரிய முரண்பாடு. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, நடிகர் விஜய் வந்து மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு நபர், அதில் மாற்றமே இல்லை. விஜய் எங்கே போனாலும் கூட்டம் கூடும், அது உங்களுக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சும் ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிங்க? அதுதான் நாம் கேட்குற முதல் கேள்வி. நீங்கள் அழகாக நடிகராகவே இருந்துட்டு போயிடலாமே. இப்போ இருக்கிற நீலாங்கரை வீட்டிலிருந்து நேராக சினிமா ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு அந்த கருப்பு கண்ணாடி போட்ட காரில் போனீங்கன்னா நீங்கள் இரு வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, கூட்டமும் வராது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் விருப்பப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாமே. ஏன் அரசியலுக்கு வந்தீங்க? அரசியலுக்கு வந்தால் கூட்டம் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே, தெரிஞ்சு தானே அரசியலுக்கு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது நான் இங்கே போனால் கூட்டம் வரும், அங்கே வந்தால் கூட்டம் வரும் அப்படின்னா நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்தால் கூட்டம் கூடும், நீங்கள் வருகிற இடத்துல பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து உங்கள் கட்சி தொண்டர்களுக்கு கெட்ட பேர் வரும், போலீஸுடைய தடியடி கூட விடுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கே போக மாட்டீங்களா? பனையூர்லேயே உட்காந்து மொத்த பிரச்சாரத்தை முடிச்சிருவீங்களா? நிச்சயமாக முடியாது. அதனால் என்னென்னா இவர்கள் அங்கு போகாததற்கான ஒரு காரணத்தை இவர்களே கற்பித்துக் கொள்கிறார்கள். அதுவும் கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு இல்லை. இப்போ இங்கே ஒரு காரணத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அதே காரணத்தை காட்டி நீங்கள் பரந்தூருக்கும் போகாமல் இருந்திருக்கலாமே. இப்போ அங்கே போகும்போது மட்டும் இதிலிருந்து மாறுபட்ட ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க? அதனால் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஏற்புடைய காரணமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவர் பேசிய பேச்சிலேயே கூட நிறைய முரண்பாடுகள்லாம் இருந்ததா நான் பார்க்குறேன். நம்ம மேலே சில விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் மாவட்ட செயலாளர்கள் நியமித்ததில் உண்மையிலேயே வந்த விமர்சனம் என்ன அப்படின்னா சாதி ரீதியான ஒரு பாகுபாடு காட்டப்படுது அப்படிங்கிறது தான் பலரும் முன்வைத்த குற்றச்சாட்டு, தவெகவை சேர்ந்தவர்களே வைத்த குற்றச்சாட்டு. ஆனால் விஜய் வந்து வசதியாக அதை மறந்துட்டு நீங்கள் ஏன் வந்து சாதாரண மாணவர்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்தீங்க, நீங்கள் ஏன் புதியவர்களுக்கு கொடுத்தீங்கன்னு விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை இவர் எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த மாதிரி யாருமே விமர்சனம் பண்ணவே இல்லை. மாவட்ட செயலாளர் கொடுத்த விமர்சனம்ங்கிறது இந்த சாதி அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் விமர்சனமே வந்தது. அதுக்கு வந்து அவர்கிட்ட சரியான பதில் இல்லை. என்ன குறைந்தபட்சமாக நாங்கள் அப்படி சாதி பாகுபாடு பார்க்கலைனாத அவர் சொல்லியிருக்கலாம். அந்த விளக்கத்தை கொடுக்காம இவராக ஒரு அர்த்தத்தை கற்பிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு போறாரு. அதனால் அதை வந்து நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது.
அந்த முதல் மாநாட்டு மேடையில வந்து குறிப்பிட்ட அளவிலான சேர்கள் மட்டும் தான் போட்டாங்க. ஒரு அஞ்சாறு பேர் தான் உட்காந்தே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன கட்சி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அந்த டைம்ல வந்து விமர்சனம்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு பார்க்கும்போது அந்த பொறுப்பாளர்கள் கூட்டத்தோட அந்த ஒரு கட்சி மேடை எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. விஜய் அவர்களுடைய பேச்சு தாண்டி மற்ற வேறு யாருடைய பேச்சு உங்களுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு?
இல்லை, ரொம்ப உண்மையை சொல்ல போனால் விஜய் பேச்சை தவிர நான் வேறுடைய யாருடைய பேச்சும் கேட்கல. ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு கொஞ்சம் கேட்டேன். பட் அவருக்கு தெரியும், அவருக்கு வந்து விஜய் ஆதரவு என்பதை தாண்டி திமுக எதிர்ப்பு தான் அவர்கிட்ட மேலோங்கி இருக்கு. அவருடைய பேச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவான பேச்சை விட திமுகவை அப்படி சாடுகிற பேச்சு தான் அதிகமாக தெரிஞ்சது. மற்ற யாருடைய பேச்சை நான் கேட்கல. ஏன்னா ஒரு ஒரு மீது நமக்கு வந்து ஒரு அபிமானம் அல்லது ஒரு அபிப்பிராயம் இருந்தால் தான் அவருடைய பேச்சை கேட்க நமக்கு தோணும். விஜயுடைய கட்சி நிர்வாகிகள் குறித்த என்னுடைய பார்வை என்னன்னா அவர்கள் இன்னும் ரசிகர்கள் தான். என்ன அதனால் அவர்களுடைய பேச்சில் வந்து நம்ம உள்வாங்கிக் கொள்வதற்கான எந்த விஷயமும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணலை. அதனால் நான் கேட்கல.
ஓகே சார், லயோலா மணி ஸ்டேஜில் பேசும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக சில விஷயங்கள் பேசினாரு. அரசியல் நாகரிகம் அப்படின்றது நீங்கள் பேசுகிற பேச்சுலேயே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்க இப்படிலாம் பேசுகிறத நீங்கள் இங்கே உட்காந்து சிரிச்சோ வெக்கப்பட்டோ ஆதரிக்கிறது சரி கிடையாது. கொஞ்சம் கண்டித்து ப்ராப்பராக பேச வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அரசியலில் இருந்ததில்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் அவங்கள ப்ராப்பராக வழி நடத்தலை அப்படின்ற ஒரு விமர்சனமும் அவர் மேலே வைக்கப்படுது.
இல்லை, நிச்சயமாக இன்னும் சொல்ல போனால் விஜயுடைய கட்சிக்கு வந்து முதல்ல செய்தி தொடர்பாளர்கள்னு சில பேரை அவர் வந்து நியமிச்சாங்க. அதுலேயே வந்து இந்த கட்சி இந்த முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி அங்கேயே வந்து இது வந்து ஒரு பலவீனமான இயக்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. நீங்கள் குறிப்பிடுகிற அந்த நபர் உட்பட இவர்கள் எல்லாமே சோசியல் மீடியாவில் ரொம்ப கேவலமாக இயங்கியவர்கள் தான் இவங்கெல்லாம். அஜித்துக அஜித் வந்து இறந்து விட்டார், அவருக்கு ஆர்ஐபி, அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்லாம் பதிவுகள் போட்ட ஆட்கள் தான் இவங்க. ஆனால் இன்னொரு பக்கம் விஜய் என்னன்னா, நானும் அஜித்தும் ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியாணி ஊட்டிக்குவோம், நாங்கள் மோதிரத்தை மாற்றிக்குவோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அவ்வளவும் பொய். உண்மையில் என்னன்னா, அஜித்தை மிக கேவலமாகவும் அருவருப்பாகவும் விமர்சனம் செய்தவர்களுக்கு நீங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்துறீங்க. அதே நபரை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேச விட்டு அவர் வந்து மற்றவர்களை வசைப்பாடுவதை நீங்கள் அப்படியே வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்போ நீங்களும் வந்து ஒரு மலிவான அரசியலை கையில் எடுக்க போறீங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் சரியானவரா, நேர்மையானவரா, பரிசுத்தமானவராக இருந்தால் பத்தாது, உங்கள் பின்னால் அணிவகுத்திருப்பவர்களும் அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். இந்த விஷயத்தில் வந்து விஜய் வந்து தோல்வி அடைந்து விட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களை வைக்க முடியாது. அவர் வந்து ஒரு மென்மையான மனிதர், அவர் யாரையுமே தரக்குறைவாகவும் அநாகரிகமாகவும் பேச மாட்டார். ஆனால் அடுத்து இருக்கிற நீங்கள் குறிப்பிட்ட நபர் போன்றவர்களெல்லாம் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ராஜ்மோகன் போன்ற வெகு சில அறிவாளிகள் தான் அந்த கட்சியில் இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த நேர்காணலில் கலந்துக்கிட்டு ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி சார்.